வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்பொழுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களை மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருந்து நம்ம மழையிலிருந்து தப்பிக்க முடியும். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வங்கக்கடல் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் விரைவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். பொதுவாக இந்த அக்டோபர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களை நோக்கி நகரப்போது. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்கும். அப்படியே நமக்கு அந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியோட நம்ம வந்து அடுத்த வாரம் நமக்கு வடகிழக்கு பருவமழையும் தொடங்க போது. கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு தேதிகளில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் தமிழக கடலோர மாவட்டங்கள் சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சென்னையில ரொம்ப வெயில் அதிகமாக இருக்க இருக்கிறது, மழை வாய்ப்புகள் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரணும், மிக கனமழையெல்லாம் வருமா அப்படிலாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு இருக்கு. பருவமழை தொடங்கிய நாட்கள் முதலாகவே சென்னை போன்ற கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். ஆகவே இந்த அக்டோபர் பதிமூன்றுல இருந்து பதினேழுக்குள்ள இந்த காலகட்டங்களில் கடலோர மாவட்டங்கள்ல அந்த மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ அடுத்தபடியாக தமிழ்நாடு முழுவதும் வானிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தற்போதைக்கு வந்து பருவமழை இன்னும் தொடங்கலை. நிறைய பேர் வந்து இப்போ தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மழையை பார்த்துட்டு பருவமழை ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பருவமழை தொடங்கலை. தற்போது லட்சத்தீவு, கேரளா மற்றும் வட தமிழக பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பதிவாகிட்டு இருக்கு. நீங்க பாருங்க, காலையிலேருந்து பகல் வரைக்கும் எதுவுமே இருக்காது, வெயில் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் திடீர்னு மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிக கடுமையான மழை பொழிவுகள் வர ஆரம்பிக்கும். ஆனால் நமக்கு வடகிழக்கு பருவமழையில மாலை இரவு நேரங்களை விட காலை முதலாகவே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதிகாலை நான்கு மணி ஐந்து மணிக்கே நமக்கு வந்து கனமழை தொடர்ந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும் வடகிழக்கு பருவமழையில. ஆகவே தொடர்ச்சியாக நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல பலத்த மழை இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க, எங்க ஊர்ல மழை வரல, அங்க மட்டும்தான் மழை வந்திருக்கு, இங்க மட்டும்தான் எங்களுக்கு வந்து கனமழை வந்திருக்கு, அதுவும் குறிப்பா எங்க ஊரை மட்டும் மழை தவிர்த்துட்டு எங்க பக்கத்து ஊர்ல மழை வந்து பதிவாகிட்டு போயிருக்குன்னு சொல்லி தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. எல்லா மாவட்டத்திற்கும் எல்லா பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். இன்னும் பருவமழை தொடங்கிருச்சுன்னா இந்த பகுதியான மழைக்கு பேச்சுக்கே இடமே கிடையாது. இப்போ வந்து நம்ம பகுதியான மழைன்னு சொல்லிட்டு இருக்கோம் சில மாவட்டத்துல, அந்த பகுதியான மழையும் நமக்கு வந்து முடிவுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஆகவே இதன் காரணமாகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். டெல்டா மாவட்டத்தில் நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். அதுவும் திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில நமக்கு வந்து கனமழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நாகை, தஞ்சை, திருவாரூரிலும் சில சமயங்கள், அதாவது சில பகுதிகளில் மிதமான மழையா இருக்கும், சில பகுதிகளில் கனமழையாக கொட்டி தீர்க்கும். நமக்கு வந்து ரொம்ப ஒரு நாள் முழுவதும் கனமழை அப்படிலாம் எதுவும் கிடையாது.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரம் மழை வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு, ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இந்த மூன்று பகுதிகளுமே நமக்கு தினந்தோறும் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இப்போ டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் தென் மாவட்டத்தில் இந்த இடத்துல கனமழை கண்டிப்பாக இருக்கும். இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகரில் வந்து சில இடங்கள்ல நமக்கு மழை கிடைக்கும், சில இடங்கள்ல நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகுதியான மழையாக விருதுநகர் மாவட்டத்தில் பெய்யும். சிவகங்கை கண்டிப்பாக கனமழை இருக்குது. சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல்ல மாலை இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் விட்டு விட்டு எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகளுக்கு சில இடங்களில் நமக்கு பெய்யாத இடங்களுக்கும் கனமழை வந்து தீவிரமடையும். நிறைய பேர் இந்த தென் மாவட்ட பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் கேட்டிருந்தீங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை பெய்யாமல் கிடையாது, பகுதியாக மழை விட்டு விட்டு நமக்கு பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமக்கு மழை பகுதியாக சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் பருவமழை தொடங்கியவுடன் உங்களுக்கு கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டுமே அந்த மிதமான மழை இருக்கும். திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் அல்லது திருநெல்வேலியிலேருந்து தேனி போகிற வழிகளில் பரவலாக நமக்கு நல்ல ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த இடங்கள், அதாவது திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் நமக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்டங்கள் மழை சரிவர இல்லாத மாவட்டங்களுக்கும் கனமழை கண்டிப்பாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் முதல்ல அதிக மழை வந்து கிடைக்க போகுது. அது வரைக்கும் இந்த உள் மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் அதிக மழை கிடைக்கும். பருவமழை தொடங்கினோடனே கடலோர மாவட்டங்களில் எல்லா பகுதிகளுக்கும் பலத்த மழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் கனமழை இருக்குது. தினந்தோறும் மழை வாய்ப்புகள் கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற இடங்களில் தினந்தோறும் கனமழை எச்சரிக்கை இருக்குது. அதனால் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் போட்டிருந்தீங்க. ஆகவே தொடர்ந்து நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் தேனி மற்றும் தென்காசியிலும் விட்டு விட்டு பலத்த மழையானது மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினைந்திலிருந்து தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால அக்டோபர் பதிமூன்றிலிருந்து நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும் கடலோர மாவட்டத்தில். அது வரைக்கும் நமக்கு மழை பெய்யாமலாம் கிடையாது. சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் பகுதியான மழையாக பதிவாயிட்டு இருக்கு. சில இடங்கள்ல மழை பெய்கிறது, சில இடங்கள்ல மழை பெய்யாம போகுது. இந்த நிலைமை எல்லாமே வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் கடலோர பகுதிகளில் எடுத்த உடனே நமக்கு வந்து மிக கனமழை தான். ஏன்னா வடகிழக்கு பருவமழையில இப்போ குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி நேரடியாக கடலோர மாவட்டங்களில் கரையை கடக்க போகுது அப்படிங்கிறதுனால கனம் முதல் மிக கனமழை எச்சரிக்கை ஆரம்பத்திலேயே நமக்கு வந்து பதிவாக போகுது.
அதை தொடர்ந்து நம்ம உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை உண்டு. நேற்றைய தினங்களில் நம்ம பார்த்தோம், இந்த வேலூர் போன்ற பகுதிகளில் பரவலாக மழை கிடைச்சது. தருமபுரியில் சில இடங்களில் பரவலாக கனமழை வந்து பதிவானது. ஆகவே சேலம் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைஞ்சது நம்ம பார்த்தோம். ஆகவே உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பகுதியான மழையாக இருக்கும். மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு பருவமழை தொடங்கியவுடன் கனமழை வெளுத்து வாங்கும். சேலம், கா நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கே வந்து மாலை அல்லது இரவு நேரங்களில் விட்டு விட்டு கனமழை எதிர்பாருங்க. நேற்றைக்கும் நமக்கு மழை பதிவாகியிருக்கு. மாலை நேரங்களிலும் நமக்கு நேற்றைக்கும் மழை பதிவாயிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி மற்றும் ஈரோடு மாவட்டத்தினுடைய தெற்கு மற்றும் வடக்கு பகுதி, ஏன்னா ஈரோடு மாவட்டத்தில் வடக்கு பகுதிகளில் நமக்கு வந்து விட்டு விட்டு மழை பதிவாகிட்டு இருக்கு. அதே போல் ஈரோடு மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளுக்கும் மாலை அல்லது இரவு நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே நமக்கு எல்லா நாளுமே நமக்கு மழை இல்லாமல் போயிடாது, கண்டிப்பாக நமக்கு கனமழை வரும். ஏன்னா பருவமழை கிட்ட நெருங்க நெருங்க நிறைய மாவட்டங்களில் மழை தீவிரமாகிட்டு இருக்கு. பெய்யாத பகுதிகளுக்கும் இனி வரும் நாட்கள் எதிர்பாருங்க. புயல் சின்னங்கள் ஏதாவது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து தற்போதைக்கு புயல் எதுவும் உருவாகலை, உருவாகினால் உங்களுக்கு அறிவிக்கப்படும். வரும் நாட்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மட்டும் உருவாகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய அக்டோபர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறது எல்லா பகுதிகளுக்குமே தீவிரமடையும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். பருவமழை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா காலை முதலாகவே நமக்கு கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ இவ்வளோ நாட்கள் நம்ம மாலை இரவு நேரங்கள் மட்டுமே நம்ம மழையை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இனிமே வரப்போகிற நாட்கள் காலை நேரங்கள் முதலாகவே கனமழை வந்து பெய்ய ஆரம்பிக்கும். அக்டோபர் பதிமூன்றிலிருந்து இந்த காலை நேர மழை வாய்ப்புகள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.